அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பக்கத்துல தும்பலப்பட்டிங்கிற ஊர்ல தேவி சாம்பர்ஸ், தேவி செங்கல் சூளையில வேலை பார்த்து வந்த அதே ஊரை சார்ந்த இருபத்தி மூணு வயது இளைஞர் சரவணன் என்பவர் அங்கிருந்த வடநாட்டு இளைஞர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி அவருடைய உறவினர்களாக கடந்த ரெண்டு நாட்களாக போராட்டம் பண்ணி இன்றைக்கு அவருடைய உடலை அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமான திண்டுக்கல் மாவட்டத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது இந்த சம்பவம். சரவணனை வடநாட்டு இளைஞர்கள் அடிச்சு கொண்டாலும் சொல்லி உறவினர்களும் பெற்றோர்களும் போராடுறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் காவல்துறை நடந்த சம்பவமே வேறு என்று சொல்கிறது. உண்மையிலே அங்கே என்ன நடந்துச்சு, வடநாட்டு இளைஞர்களால் தான் சரவணன் அடிச்சு கொல்லப்பட்டாரா அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பக்கத்துல தும்பலப்பட்டி, தொப்பம்பட்டிக்கு பக்கத்துல தும்பலப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல தேவி சாம்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு செங்கல் சூளையை குணசேகரன் அப்படிங்கிறவர் நடத்தி வர்றாரு. ஒரு அதிமுகவுடைய பின்னணி கொண்டவர். இந்த குணசேகரனுடைய செங்கல் சூளையில சரவணன் என்பவர் வந்து கணக்கு பிள்ளை வேலைக்கு, ஒரு கேஷியர் வேலைக்கு வந்து சேர்றாரு. இங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வட இந்திய தொழிலாளர்கள், வடக்கன்கள் வந்து குடும்பமா வேலை பார்க்குறாங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய ஒரு செங்கல் சூளை. இந்த செங்கல் சூளையில சரவணன் வந்து கணக்கு பிள்ளையா கேஷியரா வேலையை தொடர்றாரு. இங்க தும்பலப்பட்டி, அப்புறம் வந்து கோயம்புத்தூர், இப்படி பல்வேறு இடங்கள்ல இந்த சேம்பர் இருக்கு, செங்கல் சூளை இருக்கு. இது பிரபலமான செங்கல் சூளை, இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய செங்கல் சூளை, கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு செங்கல் சூளை. அப்ப அந்த செங்கல் சூளை இவர் கேசியரா இருப்பதனாலேயே இந்த சரவணனுக்கும் அங்க வேலை பார்த்த வட இந்திய தொழிலாளருக்கும் ஒரு முரண் இருந்திருக்கு. என்ன முரண் அப்படின்னா, இந்த செங்கல் சூளையில செங்கலை ஏத்துறது, அப்புறம் வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஒரு க ஒரு ஒரு பில்டிங்கோ இல்லை வந்து ஒரு கட்ட ஒரு கட்டடமோ இல்லை வந்து ஒரு வீடோ அங்கே போய் ஒரு பர்டிகுலர் இடத்துல இறக்குறாங்க அப்படின்னா, இறக்குற இடத்துல வட இந்திய தொழிலாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த யார் செங்கலை வாங்குறாங்களோ அந்த உரிமையாளர்கிட்ட ஒரு செங்கலுக்கு நீங்கள் இவ்வளவு தரணும், நாங்கள் இறக்கி வைக்க அப்படின்னு வம்படியாக கேட்டிருக்காங்க. இது கணக்கு பிள்ளையா இருக்கக்கூடிய சரவணனுடைய காதுக்கு வந்து சேர்ந்துருக்கு. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஓனர்கிட்ட போய் சொல்றாரு, ஐயா அந்த மாதிரி வந்து இவங்க வந்து ஏத்து கூலியும் சில பேர்ட்ட வாங்குறாங்க, இறக்கு கூலியும் வாங்குறாங்க. இந்த செங்கல் சூளையை பொறுத்தளவில் ஒரு செங்கல் சூளைக்குன்னே அவங்களே வண்டி வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு செங்கல் ஒரு ஆயிரம் செங்கல் ஆர்டர் பண்றோம் அப்படின்னா, அவங்க அவங்களுடைய செங்கல் சூளையிலுடைய வாகனத்தில் ஏற்றி கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த செங்கல் சூளைக்கு வந்து அந்த அதை இறக்குற கூலியை வாங்க மாட்டாங்க. ஆனால் நம்ம நம்மளுடைய வாகனத்தை அனுப்பி விட்டுட்டு, ஒரு ப்ரைவேட்டாக ஒரு வாகனத்தை போய் அனுப்பி விட்டுட்டு செங்கலை போய் இந்த செங்கல் சூளை போய் எடுத்து வரோம்னா இறக்கு கூலி ஏற்று கூலி கேட்கறது வந்து வழக்கம் தான். அதான் வம்படியா எங்களுக்கு இவ்வளவு கொடுக்கணும், ஒரு செங்கலுக்கு கா நாலு நாள் அரை இல்லை ஐம்பது பைசா ஒரு ரூபா அந்த மாதிரி வம்படியா நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த செங்கல் சூளைய பேர் கெட்டு போகுது.
அப்போ இப்படி வசூல் பண்ணுறது வந்து சரவணனுக்கு தெரிஞ்சது. ஓனர் கூப்பிட்டு, எப்பா இப்படி யார் யாரெல்லாம் அந்த மாதிரி காசு வம்படியாக்கணும் அவன் சம்பளத்தில் பிடிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படி வட இந்திய தொழிலாளர் சில பேருடைய சம்பளத்தில், அதாவது வார சம்பளம் ஏற்கனவே வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் வந்திருப்பாங்க. இன்னொன்று அட்வான்ஸாக பணத்தை வாங்கிட்டு தான் அந்த வட இந்திய குடும்பங்கள் வரும். அட்வான்ஸ் வாங்கி ஒரு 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 லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸை வாங்கி வீட்டுக்கு அங்கே பீகாரோ உத்தரப்பிரதேசமோ பணத்தை கொடுத்துட்டு இங்கே வேலைக்கு வருவான். அப்போ ஏற்கனவே அட்வான்ஸும் வாங்கியிருக்கான், அப்போ வார சம்பளம் வேற, அந்த சம்பளத்தில் பிடிச்சிருக்கும் போது இப்படி ஒரு நாலஞ்சு இளைஞர்களுக்கு சம்பளத்தில் சரவணன் பிடிச்சிருக்கான். ஓனர்கிட்ட சண்டை போட முடியாம சரவணனுக்கும் இந்த வட இந்தியர்களுக்கும் கடந்த வாரம் ஒரு சண்டை நடந்திருக்கு. சண்டை நடந்ததுனால தான் இவன் இங்க இருந்தா இவனுடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி இவங்க சரவணனுடைய பெற்றோர்கள், குறிப்பாக அவங்க அப்பா அவங்க அம்மா ரெண்டு பேருமே போய் அந்த குணசேகரங்கிற செங்கல் சூளை ஓனர்கிட்ட போய் சொன்னதுனால அவர் என்ன பண்றாரு, உடனடியாக அவனை கோயம்புத்தூருக்கு அனுப்புறாரு. கோயம்புத்தூர் கூடிய தேவி சேம்பர்ஸ் போய் வேலை பார்த்துக்க, இங்க வேண்டாம், ஏன்னா இங்க கூடிய வட இந்திய இளைஞர்களுக்கு உனக்கு பிரச்சனை ஆகணும்னு அங்க அனுப்பிடுறாரு. அங்க போனவன் அங்க இந்த ஆடி மாசம் அந்த பகுதிகளில் கோவில் திருவிழா நடைபெற்றிருக்கு. தன்னோட ஊர்ல இருக்கக்கூடிய கோவில் திருவிழாவுக்காக அவன் வந்திருக்கான். அப்படி வரும்பொழுது உடுமலைப்பேட்டையில ஒரு பொருள், அங்க ஒரு இந்த செங்கல் சூளைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பொருள் இருக்கு, அதை எடுத்துட்டு உடனடியா வா அப்படின்னு சொல்லி ஓனர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. இவன் கோயில் திருவிழாக்கு வந்தவன் சரி அப்படின்னு சொல்லி உடுமலைப்பேட்டையில் போய் அந்த பொருளை எடுத்துக்கிட்டு அவசர அவசரமாக வீட்டுக்கு வந்திருக்கான். வந்துட்டு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு நான் ஃபேக்ட்ரியில் போய் செங்கல் சூளையில் போய் இதை மாட்டிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு ஃபேக்ட்ரிக்கு போயிருக்கான். போகும்போது கூட அதே பகுதியை சார்ந்த விஜய் அப்படிங்கிற ஒரு இளைஞனையும் கூட்டு போயிருக்கான். பைக்கில் ரெண்டு பேரும் தான் போறாங்க. ரெண்டு பேரும் செங்கற்சூளை கடந்த பத்தாம் தேதி செங்கற்சூளையில் இரவு அவங்க போகும்போது கிட்டத்தட்ட ஒரு எட்டரை மணி உள்ள போயிடுறாங்க. உள்ள போய் அந்த பொருளை மாட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு பதினோரு மணி வாக்கில் அவங்க அப்பா ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி என்னப்பா வந்துருவியா அப்படின்னா, இல்லைப்பா நான் வரது கொஞ்சம் லேட்டாகும், நான் வந்து ஒரு பத்து இருபது நிமிஷத்தில் வந்துருவேன், நீங்கள் படுங்க நான் வந்துடுறேன்னு சொல்லியிருக்கான். பதினொன்று இருபது வரைக்கும் அவனோட அலைபே அலைபேசி எந்த பிரச்சனையும் இல்லை, இதாயிருது. பதினொன்று இருபதுக்கு அந்த விஜய்ங்கிற பையன் டீ குடிக்க போயிடுறான். டீ குடிக்க போன கேப்பில் அந்த பதினொன்று இருபதுலேருந்து பதினொன்று முக்கால் வரைக்கும் அந்த ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இங்கே இருக்கிற செய்தி. மறுநாள் காலையில் அஞ்சு மணிக்கு நான் வந்து என் மகன் வீட்டில் பார்க்குறேன், வீட்டில் காணணுன்னே என் மகனை தேடி நாங்கள் சேம்பருக்கு போனோம். அங்கே என் மகன் வந்து இறந்து கிடந்தான் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு. அப்போ இரவு சரவணனுக்கு என்ன நடந்துச்சு? அவனுடைய உடலை பார்க்கிற பொழுது சமூக வலைதளங்களில் அந்த புகைப்படம் பரவியது. கண்ணு பிதுங்கி போய் வெளியே வந்திருக்கு. உடம்பு முழுக்க அந்த செங்கல் சூளையினுடைய ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த பாடி இருந்துச்சு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்திருக்கிறது. பின் தலையில் அடிபட்டிருக்கு, காதில் ரத்தம் வந்திருக்கு, கடுமையான காயங்கள் இருக்கு. காவல்துறை அதிகாரிகள் இவங்களோட சமரசம் பண்ணும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரவணனுக்கு ப்ரீவியஸ் ஹிஸ்டரியா எதுவுமே இல்லை, தப்பான பையன், இல்லை ட்ரக் அடிச்சிருந்தான், தண்ணி அடிச்சிருந்தான், எதுவுமே இல்லை. அப்போ அங்கே என்ன நடந்துச்சு?
வடநாட்டு இளைஞர்களுக்கும் இந்த சரவணனுக்கும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனையினால தான் இவன் கோயம்புத்தூருக்கு அனுப்பப்பட்டிருக்கான். அதே இளைஞன் திருப்பி வரும்போது அங்கிருந்த வடநாட்டு இளைஞர்கள் அவன்கிட்ட வம்பு இழுத்திருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்போ வம்பு இழுத்திருக்காங்க, அதனால ஒரு சண்டை நடந்திருக்கு, அதுல தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு சரவணன் இறந்திருக்கான் அப்படிங்கிறது பெற்றோர்கள் தரப்பின் குற்றச்சாட்டு. ஆனா காவல்துறை தரப்புல முதல்ல காவல்துறை எஃப்ஐஆர் போடும்போது இது ஒரு சஸ்பீசியஸ் டெத்து அப்படின்னு பதிவு பண்றாங்க. ஆனா ரெண்டாவது முறை காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, அழுத்தம் கூட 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 போராட்டம் அதிகமாக அதிகமாக நாம் தமிழர் கட்சி உள்ள இறங்குறாங்க, பல்வேறு அமைப்புகள் உள்ள இறங்குது அப்படின்னு காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சரவணனுக்கும் அந்த பதினாறு குடும்பத்தை சார்ந்த வட இந்திய குடும்பத்திற்கு ஒரு பெண்ணுக்கும் ஏற்கனவே ஒரு காதல் இருந்துச்சு. அது ஒரு பதினாறு வயசு பெண்ணு. அந்த காதல் தெரிஞ்சதுனால தான் இவனை வந்து கோயம்புத்தூருக்கு ஓனர் அனுப்பிச்சு வச்சாரு. அந்த பெண் இந்த சமயத்துல இவன் வந்து வந்த சமயத்துல அந்த பெண்ணோட அவன் பேசியதாகவும், அந்த பெண்ணு, அந்த பெண்ணுடைய தங்கை, அந்த பெண்ணினுடைய அப்பா மூணு பேரும் சேர்ந்து இவனை அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல சொல்லியிருக்காங்க. நம்ம கேட்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், ஒரு பதினாறு வயது பெண்ணோடு இவனுக்கு ஏற்கனவே ஒரு பழக்கம் இருக்கு அப்படின்னா இவனை எதுக்காக அவர் ஓனரு அந்த இடத்துக்கு திருப்பி வர வைப்பாரு? அந்த பெண்ணினுடைய பிரச்சனால தான் வந்து வேலையை விட்டு தூக்கியிருக்காரு, இல்லை வேலையை விட்டு வேற இடத்துக்கு போக வச்சிருக்காரு, வேற ஒரு ஊருக்கு அவரை போஸ்டாரு அப்படின்னா திருப்பி அதே நபரை அதே ஃபேக்டரிக்கு வர வைப்பாரா? அப்படி வர வச்சிருந்தா அவர் சரியான ஓனராக இருப்பாரா? அப்போ இங்க பிரச்சனை அந்த பெண்ணு கிடையாது. ஏற்கனவே வட இந்திய இளைஞர்களுக்கு சம்பளம் போட்டதுல வட இந்திய இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி செங்கலை ஏத்துக்கூலி இறக்குக்கூலி வாங்கினல இவனுக்கு ஒரு சர்ச்சை இருந்திருக்கு, ஒரு சண்டை நடந்திருக்கு, அதை பெற்றோர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க ஓனர்கிட்ட, அதனால தான் அவர் அனுப்பிச்சிருக்காரு. அந்த ஆனா சரி, அது ஒரு இரவு வந்து ஒரு ஃபிட்டிங்கை போகிற ஒரு பொருளை மாட்டி விட்டு போக போறான், ஒரு எக்யூப்மெண்ட்டை மாட்டி விட்டு போக போறானே அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரணமாக அதை கடந்து போயிருக்கலாம், அதனால வர வச்சிருக்கலாம். இப்போ பதினொன்று இருபதுலேருந்து பதினொன்று முக்கால் வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியல. ஆனால் இந்த மூணு பேரையும் எஃப்ஐஆர் போட்டு காவல்துறை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு, அந்த பொண்ணுடைய தங்கச்சி, உங்க அப்பா மூணு பேரையும், அந்த மூணு பேரும் சேர்ந்து இவனை அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படிங்கிறது தான் காவல்துறை தரப்பினுடைய வாதமா இருக்கு. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, அது ஒன்றும் சாதாரண சேம்பர்ல நூறு விழுக்காடு சிசிடிவி இருக்கக்கூடிய ஒரு இடம். சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தாலே அங்கே என்ன நடந்துச்சு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஆனால் காவல்துறை எப்படி ஒரு சிசிடிவியை காட்டியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நிழலை காட்டியிருக்காங்க. சிசிடிவியில் இது மட்டும் தான் பதிவாயிருக்கு. ஒரு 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 நிழல், பக்கத்தில் இன்னொரு நிழல், ரெண்டு நிழலும் ஒரு அரைக்குள்ள போகுது. அரைக்குள்ள போயிட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வெளியே வருது. அப்புறம் ஒரு நிழல் மட்டும் வெளியே போகுது. என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிழல் தான் இந்த பெண்ணு அப்படின்னு நிழலை காட்டியிருக்காங்க. சிசிடிவியில் ஒரு வெளிச்சம் பட்டு அதுல ஒரு ரெண்டு நிழல், ஒரு ஷேடோவா ஒரு இமேஜ் தெரியுது. அந்த இமேஜ் தான் இந்த பையன், இன்னொரு இமேஜ் ஒரு பொண்ணு. இந்த பையன் இந்த பையன் இந்த பொண்ணை ஒரு அறைக்குள்ள கூட்டு போறான், அங்கே ஏதோ நடந்திருக்கு, அப்புறம் இந்த பொண்ணு மட்டும் தனியா போறா அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க. இது எப்படி நம்புறது?
நூறு விழுக்காடு சிசிடிவி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சிசிடிவியுடைய ஒரிஜினல் ஃபுட்டேஜை காவல்துறை ஒன்று பெட்ரோல் வெளியே விட வேண்டாம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிசிடிவி ஃபுட்டேஜை அவசர அவசரமாக காவல்துறை எடுத்து வெளியே விடுது. தீபக் ராஜாவுடைய கொலை வழக்கில் அவசர அவசரமாக சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து காவல்துறை வெளியே விடுது. இப்படி தமிழ்நாட்டில் பல்வேறு வழக்குகளில் பதட்டத்தை தணிக்க பதட்டத்தை தணிக்கிறதுக்காக சிசிடிவி ஃபுட்டேஜை காவல்துறை எடுத்து வெளியிடுவாங்க. ஆனால் இந்த வழக்கில் காவல்துறை சிசிடிவியை பொது வெளியில் வெளியிட வேண்டாம், குறைந்தபட்சம் அவங்க குடும்பத்தாட்ட காட்டிருக்கலாம். கா மக்கள் தொடர்ச்சியாக போராட ஆரம்பித்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வழக்கு ஆல்டர் செய்யப்பட்டு ஆல்டர் செய்யப்பட்டு முதல்ல வந்து இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணுன்றாங்க, அப்புறம் பதினாறு வயசு பொண்ணுன்றாங்க, எப்படி எப்படியோ மாறி யாரையோ இதில் காப்பாற்றுறதுக்கு காவல்துறை முயற்சி பண்ணுதா, இல்லை யாரோ இதுக்கு பின்புலம் இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை அவங்க குடும்பத்தார்கள் எழுப்பியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நான்கு நாட்களாக போராடி வர வழியே இல்லாமல் அந்த உடலை அடக்கம் பண்ணியிருக்காங்க. நம்ம கேட்கறது ஒன்னே ஒன்று தான், அந்த பையன் கொடுமையான முறையில் அடிச்சு கொலை செய்யப்பட்டிருக்கான். அவன் எதுக்காக கொலை செய்யப்பட்டாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியது காவல்துறையின் வேலை. ஆனால் வட இந்திய இளைஞர்களுக்கும் இந்த பையனுக்கும் ஒரு தகராறு இருந்திருக்கு. நூறு விழுக்காடு வட இந்திய இளைஞர்களால தான், வடக்கன்களால தான் இந்த பையன் அடிச்சு கொலை செய்யப்பட்டிருக்கான். ஏன்னா கைது செய்யப்பட்ட மூணு பேரும் வடக்கன்கள் தான். இந்த மூணு பேர் மட்டும்தானா? இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா? எல்லாரும் சேர்ந்து பண்ணாங்களா? அப்ப இந்த குடும்பத்துக்கும் இவனுக்குமான பிரச்சனை என்ன? இது உண்மையிலே காதல் பிரச்சனை தான், இதுக்கு பின்னாடி வேற எதுவும் இருக்கா அப்படின்னு ஓராயிரம் கேள்விகள் இருக்கு. அதை எதை பத்தியும் கவலைப்படாம துள்ள துடிக்க ஒரு தமிழ் இளைஞன் கொலை செய்யப்பட்டிருக்கான். அவன் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு வடநாட்டுக்காரன் துணிச்சலை வந்து அடிச்சு தலையில செங்கலை வச்சு அடிச்சு மொத்தமா ஒரு அனாதை புணம் போல தூக்கி போட்டிருக்கான். இதை பத்தி யாரும் கவலைப்படாம கண்டுகொள்ளாமல் போனா நாளைக்கு யாருக்கு வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அப்படி நடந்தா அவனை அவமானப்படுத்தி அவன் வந்து ஒரு ஒரு அந்த பொண்ணை காதலிச்சான், காதலிச்சு வந்து இது பண்ணான், அந்த பொண்ணை அரைக்கல கூட்டு போனான் அப்படின்னு அவமானப்படுத்தி கூட அவன் செத்த பிறகும் அவனை அசிங்கப்படுத்த முடியும் என்பதற்கு சரவணனுடைய இந்த படுகொலை ஒரு சின்ன சான்று.
saattai எடுத்து நாட்டை திருத்து.